வழிபாடுகளை விட வாழ்க்கை முறை மிக முக்கியம். பக்தியை விட செயல்பாடுகள் மிக முக்கியம். கடவுள் நம்பிக்கையை விட அக்கடவுளின் அடிச்சுவட்டில் நடப்பது மிக முக்கியம். திருவிழாக்களை விட தெருவோரங்களில் அமைதி மிக முக்கியம். அதிகார பொறுப்புகளை விட தொண்டு ஆற்றும் பணியாளர்கள் மிக முக்கியம். ஆடம்பரங்களை விட அடிப்படை தேவைகளை அனைவருக்கும் இருக்கிறதா என்று பார்ப்பது மிக முக்கியம். நீண்ட நேர ஜபங்களை விட குறைந்த நேரமாவது தேவையில் இருப்போரை கவனிப்பது மிக மிக முக்கியம். ஆலயங்களை விட மக்கள் இல்லங்களில் உறவு முறை முக்கியம். காதலை விட கல்வி முக்கியம். நண்பர்களை விட பெற்றோர் முக்கியம். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இதை நான் மறையுரை முடிஞ்சு கேட்பேன். யார் சரியாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு சிறப்பு பரிசு காத்திருக்கிறது. திருப்பி சொல்லவா? மறுபடியும் சொல்லவா? வழிபாடுகளை விட வாழ்க்கை முறை முக்கியம். பக்தியை விட செயல்பாடுகள் மிக முக்கியம். கடவுள் நம்பிக்கையை விட அக்கடவுளின் அடிச்சுவட்டில் நடப்பது மிக முக்கியம். திருவிழாக்களை விட தெருக்களினுடைய அமைதி முக்கியம். அதிகார பொறுப்புகளை விட தொண்டு ஆற்றும் பணியாளர்கள் முக்கியம். ஆடம்பரங்களை விட அடிப்படை தேவைகள் எல்லோருக்கும் இருக்கிறதா என்று பார்ப்பது மிக முக்கியம். நீண்ட நேர ஜபங்களை விட குறைந்த நேரமாவது தேவையில் இருப்போரை கவனிப்பது மிக முக்கியம். ஆலயங்களை விட மக்கள் இல்லங்கள் உறவு முறை முக்கியம். காதலை விட கல்வி முக்கியம். நண்பர்களை விட பெற்றோர் மிக முக்கியம். ஓகேவா? இதில் நீங்கள் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். இதில் அஞ்சு சொன்னால் கூட உங்களுக்கு சிறப்பு பரிசு இருக்கிறது. எப்போ மறையுரை முடிஞ்சு. இப்போ எல்லோருக்கும் பத்தாம் திருவிழா நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெர்னதெத் சாட்சிய வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாய். இந்த சிந்தனையை நான் அலசி ஆய்வு செய்கின்ற பொழுது இப்ப சாட்சிய வாழ்வு என்றால் என்ன? யாருக்கு சாட்சியமாக இருக்க வேண்டும்? எதற்கு சாட்சியமாக இருக்க வேண்டும்? இந்த உலகத்தில் சாட்சிய வாழ்வு வாழ்ந்தவர்கள் எந்த அடிப்படையில் வாழ்ந்தார்கள்? பெர்னதத் தன்னுடைய வாழ்வின் மூலமாக யாருக்கு சாட்சியாக திகழ்ந்தாள் என்ற பல கேள்விகளை எனக்குள்ளே கேட்டுக்கொண்டேன். பெர்னதத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா மக்களே? உங்க எல்லாருக்கும் தெரியுமா? பள்ளிக்கூடம் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் கை தூக்குங்க பார்ப்போம். பள்ளிக்கூடம் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். ஆ, உங்க எல்லாருக்கும் பெர்னதத் பற்றி தெரியுமா? பெர்னதத் அந்த புனிதை எத்தனை வயது வரையிலும் வாழ்ந்தாள்? நீங்க யாரும் சொல்லக்கூடாது, பிள்ளைங்க மட்டும். பெர்னதத் என்ற புனிதை எத்தனை வயது வரையிலும் வாழ்ந்தாள் சொல்லுங்க. சொன்னா இப்ப உடனே சாக்லேட் கொடுப்பேன். பெர்னதத் என்ற புனிதை எத்தனை வயது வரையிலும் வாழ்ந்தாள்? சாக்லேட் காட்டவா? நல்ல சாக்லேட் இருக்கு, என்ன சூப்பர் சாக்லேட் இருக்கு, கொண்டு வந்தோம். இதுக்காகவே நேற்றுக்கு கடையில் போய் சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு கேள்வி கேட்டால் பிள்ளைங்க பதில் சொல்லும் அந்த நம்பிக்கையோட கொண்டு வந்தா கடைசியில் திவ்யன் ஃபாதர் தான் சாக்லேட் சாப்பிடுவார்னு நினைக்கிறேன். முப்பத்தி ஐந்து வயது வரையிலும் வாழ்ந்த இந்த பெர்னதத் என்ற புனிதை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையிலும் வாழ்ந்தாள். வெறும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். பதினான்கு வயதில் அன்னை மரியாவினுடைய காட்சியை பெறுகின்றாள். அதுவும் மசபியேல் என்று சொல்லக்கூடிய குகை அருகில், ஒரு நீரூற்று பக்கத்தில், ஒரு ஆற்றினுடைய கரை அருகில் அன்னை மரியாவை முதல் முறையாக அவர் காட்சியாக பார்க்கிறாள். பதினாறு பதினேழு வயது தோற்றம் கொண்டதைப் போல அன்னை மரியாள் இந்த பெர்னதத் என்ற பதினான்கு வயது சிறுமிக்கு காட்சி கொடுக்கிறாள். பதினான்கு வயது சிறுமியும் பதினாறு பதினேழு வயது தோற்றமுள்ள ஒரு இளம் பெண்ணும் சந்திக்கிற பொழுது என்ன நிகழும்? என்ன நிகழும்? ஒரு நீல ஆடையை உடுத்தி கொண்டு கையில் பூக்களோடு ஒரு அழகிய இளம்பெண் தோன்றுகிற பொழுது பதினான்கு வயது ஆடு மேய்க்கக்கூடிய விறகு தேடி வந்த ஒரு சிறுமி எதை நினைப்பாள்? என்ன கற்றுக்கொள்வாள்? நானே அமல உற்பவி என்று தன்னை அடையாளப்படுத்துகிற பொழுது இந்த பதினான்கு வயது சிறுமிக்கு அமல உற்பவி என்றால் என்ன என்று தெரியும்? தெரியாது. பாவத்தில் நான் பிறக்கவில்லை என்ற அர்த்தத்தை இந்த சிறுமி கற்றுக்கொண்டிருப்பாளா? இல்லை. இந்த இடத்தில் எனக்கு ஆலயம் வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது இந்த பதினான்கு வயது சிறுமி, பக்குவம் இல்லாத சிறுமி, பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள சிறுமியினுடைய இந்த வேண்டுதலை இந்த திருஅவை ஏற்குமா? கிடையாது. பரிகசித்தார்கள், கேலி செய்தார்கள். ஒரு கூட்டம் இவளை பின்தொடர்ந்து இவளை சித்திரவதைக்கு உள்ளாக்கியது.
இருந்தாலும் அன்னையினுடைய காட்சியை பதினெட்டு முறை பெற்றவள், பதினெட்டு முறை ஒரு சிறுமி, பதினான்கு வயது சிறுமி பதினெட்டு முறை அன்னையை பார்த்தவள் என்ற முறையில் திரு அவை அவளை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றது, கவனிக்க தொடங்கியது. இருபத்தி இரண்டாவது வயதில் இரக்கத்தினுடைய தூதுவர்கள் என்ற சபையில், துறவர சபையில் சேர்ந்து தன்னுடைய துறவர அழைத்தலிலே நிலைத்து நிற்கின்றாள். இருபத்தி இரண்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை தன்னுடைய சாட்சிய வாழ்வில் தூய தன்மையோடு தன் வலியையும் வேதனையும் நோயையும் பொருட்படுத்தாமல் இறைவனுடைய மகிமைக்காகவே என்ற தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவள். இந்த பெண்மணி ஒரு சிறந்த தையல் பெண்மணியாகும், நல்லா தையல் செய்யக்கூடியவங்க, சமையல்காரர். அந்த துறவர இல்லத்தில் காணப்பட்ட அத்தனை ஆலய சம்பந்தமான துணிகளிலும் இந்த பெண்ணினுடைய பெர்னதத்தினுடைய கை வேலைப்பாடுகள் நிறைந்திருந்தன. எல்லாவற்றையும் இறைவனுடைய மகிமைக்காகவே செய்தார். காமத்திற்கோ காதலுக்கோ சுயநல ஆசைகளுக்கோ உலக ஆடம்பரங்களுக்கோ எதுவுக்கும் தன்னை ஆட்படுத்தாமல் முழுக்க முழுக்க இறைவனுடைய சாட்சியாகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவள் இந்த பெர்னதத் என்ற சிறுமி. இந்த பெர்னதத்தினுடைய வாழ்க்கை முறை இன்றைக்கு சமூகத்தில் என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்க போகிறது? அப்ப நான் இரண்டு நிலைகளில் இந்த மறையுரையை முடிக்கிறேன். ஒன்று, குடும்பத்தில் யார் யாரெல்லாம் சாட்சிய வாழ்வு வாழ்கின்றார்கள், சமூகத்தில் யார் யாரெல்லாம் சாட்சிய வாழ்வு வாழ்கின்றார்கள் என்ற அடிப்படையில் நம்ம மறையுரை முடிச்சுக்கலாம். இப்போ குடும்பத்தில் காலையில் எழுந்து அந்த நேரம் வரையிலும் தன் உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு குடும்பத்திற்காக எந்த தேவைகளையும் பொருட்படுத்தாமல், நோயை பொருட்படுத்தாமல் வேலைக்கு சென்று உழைக்கின்றாரே உங்கள் தந்தை, உங்கள் அப்பா, உங்கள் கணவர், அவர் சாட்சிய வாழ்வு வாழ்கின்றார். தன்னுடைய தேவை முக்கியமல்ல, குடும்பத்தில் என் பிள்ளைகள் படிக்க வேண்டும், என் மனைவி ராணி மாதிரி இருக்க வேண்டும் என்று ஒரு கணவன் தன் உழைப்பை மட்டும் மூலதனமாக கொண்டு குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைக்கிறானே, கல் உடைத்தல், கான்ட்ராக்ட் வேலை செய்தல், எல்லா வேலையும் செய்துக்கிறானே, அவன் சாட்சிய வாழ்வு வாழ்கிறான். தன் கணவனுக்காகவே வாழ்ந்து எந்த ஆணையும் ஏறெடுத்து பார்க்காமல் தன் பிள்ளைகளை நல்ல முறையில் கவனித்து பராமரித்து இருபத்தி நான்கு மணி நேரமும் வீட்டிலேயே இருந்து கொண்டு வேலைக்கு சென்று தன் குடும்பத்திற்காக ஒரு பெண் உழைக்கிறாளே, அந்த அம்மா, அந்த மனைவி சாட்சிய வாழ்வு வாழ்கிறாள்.
தன் குடும்பத்தினுடைய தேவையை கருதி நான் வாழ்வில் இப்படித்தான் ஆக வேண்டும் என்ற லட்சிய வெறியோடு ஒரு குழந்தை பள்ளி படிக்கின்ற பருவத்தில் காதலிக்காமல் வெறும் பாட புத்தகத்தையும் வெளி புத்தகங்களையும் உள்வாங்கிக் கொண்டு தன் குடும்பத்தினுடைய சுமையை சுமந்து கொண்டு வாழ்வில் இப்படித்தான் ஆக வேண்டும் என்று எந்த குழந்தை முடிவெடுக்கிறதோ அந்த குழந்தையும் சாட்சிய வாழ்வு வாழ்கின்றது என்ற அர்த்தம். கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகாமல், கூல் லிப்புக்கு அடிமையாகாமல், போதை பொருட்களுக்கு அடிமையாகாமல், தன் குடும்பத்தினுடைய நிலை இதுதான், அப்பாவினுடைய உழைப்பு இதுதான், குடும்பத்தினுடைய வருமானம் இதுதான் என்று ஒரு ஆண் மகன் தன் குடும்பத்தை தோளில் சுமந்து கொண்டு படிக்க முற்படுகிறானே, அந்த ஆண்மகன் சாட்சிய வாழ்வு வாழ்கிறான் என்று அர்த்தம். தன் பிள்ளைகளோடு எத்தனை மணி நேரம் வந்தாலும் தன் பிள்ளைகளை மனதார பார்த்து முகமுகமாய் தரிசித்து தன் பிள்ளையுடைய நெற்றியில் முத்தமிட்டு களைப்போடு ஒரு தந்தையும் தாயும் உறங்கச் செல்கின்றார்களே, அந்த குடும்பம் சாட்சிய வாழ்வு வாழுகின்றது என்று அர்த்தம். யோசித்து பாருங்கள், நம்மில் எத்தனை பேர் இத்தகைய நிலைகளில் சாட்சிய வாழ்வு வாழ்ந்து வருகின்றோம் என்று நினைத்து பார்ப்போம். இன்னைக்கு உள்ள பிள்ளைங்களை பாருங்க. நான் நான் வந்து இளம் மாணாக்கர் இயக்கத்தினுடைய இயக்குனர், மறைமாவட்ட இயக்குனர். நிறைய பிள்ளைகளை பார்க்குறேன், ஒய்சிஎஸ் பிள்ளைங்களை, யூத் பிள்ளைங்களை பார்க்குறேன், யூத் பசங்களை பார்க்குறேன். சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியான தெளிவு இல்லாமல் கஞ்சாவுக்கும் காதலுக்கும் காமத்திற்கும் இன்ஸ்டாகிராமுக்கும் ஃபேஸ்புக்கும் அடிமையாகக்கூடிய எத்தனை பிள்ளைகளை பார்க்கிறேன். இரவு இரண்டு மணி வரையிலும் இணையதளத்தில் விளையாடி கொண்டு குழுவாக இருந்து கொண்டு தூங்காமல் தூக்கத்தை சிதைத்துக் கொண்டு குடும்பத்தினுடைய வலி என்னவென்று அறியாமலேயே சாட்சிய வாழ்வு வாழாமலேயே ஒரு ஒரு தலைமுறை திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய ஒரு அழிவுற்ற சமுதாயத்தில் வாழ்ந்து வருகிறோம் என்று யோசித்து பார்ப்போம். என்ன படிக்க வேண்டும், யாரோடு பழக வேண்டும், எப்படி வாழ வேண்டும், தன் குடும்பத்தில் அப்பா அம்மாவினுடைய கனவு என்ன, லட்சியம் என்ன, தேவை என்ன, ஆசை என்ன என்று எதுவும் அறியாமலேயே ஒரு கூட்டம் இன்றைக்கு வளர்ந்து வருகிறது. சமூக ஊடகங்களுக்கு முழுக்க முழுக்க அடிமையாகி சாட்சிய வாழ்வு என்றால் என்ன என்று அறியாமலேயே ஒரு தலைமுறை திகழ்ந்து வருகிறது. அதற்கு பெர்னதெத் ஒரு முன்னுதாரணம். அப்படி வாழக்கூடாது, இப்படி வாழ் என்று சொல்வதற்கு பெர்னதெத் அன்னை ஒரு முன்னுதாரணம். இந்த குடும்பத்தில் சாட்சிய வாழ்வு வாழ்பவர்களுக்கு பெர்னதெத் ஒரு முன்னுதாரணம். தன் வாழ்நாள் முழுவதையும் இறைவனுக்காக அர்ப்பணித்த அந்த அன்னையைப் போல தன் குடும்பத்திற்காக முழுவதையும் அர்ப்பணிக்கக்கூடிய தந்தையும் தாயும் கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் சாட்சிய வாழ்வுக்கு அடித்தளமான நங்கூரங்கள். இப்ப இப்ப சமூகத்தில் பார்ப்போம். கொஞ்ச நேரம் தான், பத்து நிமிஷம் தான் பிரசங்கத்தை முடிச்சுக்கலாம், சரியா?
சமூகத்தில் சமூகத்தில் எப்படி சாட்சிய வாழ்வு வாழ முடியும்? சமூகத்தில் யார் இருக்கிறா? யாருக்காக பேசணும்? யாருடைய குரல் இங்கே ஒலிக்கப்பட வேண்டும்? சமூகத்தில் காணப்படும் வறியோர், கைம்பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட இளம் பிள்ளைகள், அவர்களுக்காக எந்த குரல் பேசப்படுகிறதோ, யார் பேசுகிறாரோ, அவருடைய உரிமைகளை குறித்து யார் ஒலிக்கிறாரோ அவர் சாட்சிய வாழ்வு வாழ்கின்றார் என்று அர்த்தம். ஒருவருக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னா என்ன செய்வீங்கம்மா? ஒருவருக்கு உணவு இல்லை அப்படின்னா என்ன செய்வீங்க? ஒருவருக்கு சாப்பாடு இல்லை என்ன செய்வீங்க? என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னாரா? சொன்னாரா? ஏம்மா, ஒருவருக்கு இங்க உணவு இல்லை அப்படின்னா என்ன செய்வீங்க சொல்லுங்க. என்ன மக்களே? ஆ ஆ பக்கத்தில் உள்ளவங்க அவங்களுக்கு உதவி செய்யணும், சாப்பாடு போடணும். ஓகே. ஆனா உதவி செய்வது மட்டுமல்ல சாட்சிய வாழ்வு. ஒருவருக்கு இந்த சமூகத்தில் உணவு இல்லை என்று உதவுவதை விட இவனுக்கு ஏன் உணவு இல்லை என்று கேள்வி கேட்பதுதான் சாட்சிய வாழ்வுக்கான அடித்தளம். இங்கே உதவுபவர்கள் பல பேர் உண்டு, ஆனால் உணவுக்கு உத்தரவாதப்படுத்துபவர்கள் யாரும் இன்றைக்கு கிடையாது. உணவு ஏன் இல்லை என்று கேட்பதுதான் மிகச்சிறந்த குரலாக இருக்க முடியும். உணவை சமைத்துக் கொடுப்பதை விட அந்த உணவுக்கான வழிமுறையை காட்டுவதுதான் சாட்சிய வாழ்வினுடைய முதல் அறிகுறி. சமபந்தி போடுவதை விட, திருவிழாக்களில் சமபந்தி போடுவதை விட, அனைவருக்கும் உணவு என்று போடுவதை விட, தேவையில் இருப்போருக்கு இந்த திருவிழா நேரத்தில் என்ன செய்தோம் என்று கேட்பதுதான் சாட்சிய வாழ்வினுடைய அடித்தளம். இங்க யாருக்கு சாப்பாடு இல்லை? உங்க பங்குல எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, எல்லாருக்கும் உணவு இருக்கு, எல்லாருக்கும் தேவை இருக்கிறது, அனைவருக்கும் சமபந்தி என்று சொன்னால் சமபந்தியினுடைய நோக்கமே வேறு. சமபந்தி என்று சொல்லுகிற பொழுது சமூகத்தில் காணப்படக்கூடிய வறியோருக்கு ஏன் உணவில்லை, கைம்பெண்களுக்கு ஏன் உணவில்லை, ஏழைகளுக்கு ஏன் உணவில்லை, முதியோருக்கு ஏன் உணவில்லை, கைவிடப்பட்டோருக்கு உணவில்லை என்று பார்த்து அவர்களுக்காக உணவு பரிமாறுவதுதான் சமபந்தி. அனைவருக்கும் சேர்த்து உணவு போடுவது என்பது ஒரு நாள் ஒரு நேரம் பத்து லட்சம் செலவு செய்து சாப்பாடு போடுவதை விட ஒரு மாதம் ஒரு குடும்பங்களுக்கு நூறு குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் செலவு செய்தாலே அதுதான் மிகச்சிறந்த உணவாக நான் பார்ப்பேன். தான் சாட்சிய வாழ்வுக்கான குரல். அப்படி கேள்வி கேட்பவர்கள் தான் சாட்சிய வாழ்வுக்கான குரலுக்காக இருக்க முடியும் என்று சொல்ல முடியும்.
நமது பங்கு சமூக அமைப்புகளில், பங்கேற்பு அமைப்புகளில் ஆணும் பெண்ணும் சமம். பங்கு பேரவையில் ஆண் உறுப்பினரும் வேண்டும், பெண் உறுப்பினர் வேண்டும். ஒரு முறை ஆண் தலைவி என்றால் இன்னொரு முறை ஒரு பெண் தலைவியாக மாறுவதற்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு என்று எந்த குரல் ஒலிக்கிறதோ அவர்கள்தான் சாட்சிய வாழ்வுக்கான அடித்தளம் என்று நான் சொல்வேன். பங்கேற்பு அமைப்புகளில் ஆண் பெண் சமத்துவத்தை கடைபிடிக்காமல் எந்த சாட்சிய வாழ்வையும் கிறிஸ்தவ வாழ்வு சமூகம் இயங்க முடியாது, அதை அனுபவிக்க முடியாது, அதை நடைமுறைப்படுத்த முடியாது. யாரோ ஒருவருடைய வீட்டில் ஒரு பிள்ளை தற்கொலை செய்கிறாள், சரியா? யாரோ ஒருவருடைய பையன் கஞ்சா அடிக்கிறான், சரியா? அது அந்த வீட்டில் அந்த புள்ள சரியில்லை, அது அந்த வீட்டில் அந்த பையன் சரியில்லை என்று ஒதுங்கி கொள்வதை விட, இது நம்முடைய பங்கு சமூகம். ஒரு பையன் தவறி போனாலும், ஒரு பிள்ளை காதலித்து ஏமாந்து போனாலும் இது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய அவல நிலை என்று எந்த குரல் கேட்கிறதோ அவர்கள்தான் சாட்சிய வாழ்வுக்கு அடித்தளமாக இருப்பவர்கள். யாரோ ஒருவருடைய பிரச்சனையை சமூக பிரச்சனையாக தன் உள்ளத்தில் ஏற்று எவன் ஒருவன் கொதிப்பு அடைகிறானோ அவன்தான் சாட்சியமிக்க கிறிஸ்தவன். அங்கெல்லாம் தலையிட முடியாது ஃபாதர், அப்படிலாம் கண்டுக்க முடியாது, அந்த வீட்டில் மோசம், அந்த வீட்டு வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கினால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சமூகத்தில் இறையாட்சியை கொண்டு வந்திருக்க முடியாது. யாரோ ஒருவருடைய தேவையை தன் தேவையாக, பொது தேவையாக, சமூக தேவையாக மாற்றி இது எல்லாரையும் பாதிக்கும். ஒரு மாணவன் கஞ்சா அடித்தால் பதினான்கு மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்ற புள்ளிவிவரம் சொல்லுகிறது. பள்ளி பருவத்தில் ஒரு சிறு குழந்தை காதலித்தால் சுற்றி இருக்கக்கூடிய ஐந்து குழந்தைகள் காதல் வயப்பட்டு பாதிக்கப்படுவார்கள் என்று புள்ளிவிவரம் சொல்லுகிறது. எனவே இது ஒருவருடைய பிரச்சனை என்று கடந்து போக முடியாது. இது சமூகத்தினுடைய அவல நிலை என்று நாம் கேட்கிற பொழுதுதான் அங்கே சாட்சிய வாழ்வுக்கான குரல் வெளிப்படுத்தப்படுகிறது. சில பேர் சொல்லுவாங்க, இவன் தம் அடிக்கிறான், புகையிலை புகைக்கிறான் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த புகையிலை புகைப்பதற்கும் இந்த கஞ்சா அடிப்பதற்கும் அடிப்படையாக இருப்பது என்னது? வேலை வாய்ப்பு திண்டாட்டம். கல்வி சிறந்த கல்வியாக இங்கே கற்பிக்கப்படவில்லை. கல்வியில் ஏதோ கோளாறு இருக்கிறது. சிறந்த கல்வி முறை வழங்கப்பட்டு விட்டால் எந்த மாணவனும் எந்த இளைஞனும் தவறி போக மாட்டான். கல்வி அவனுக்கான கல்வி இல்லை, கார்பரேட் வேர்ல்டுக்கான கல்வியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. தன் வாழ்க்கை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், தன் வாழ்வினுடைய லட்சியம் என்ன என்று கல்வி அவனுக்கு வழங்கவில்லை. கல்வி அவனை பண்ட பொருளாக, போதைப் பொருளாக, பண்டமாற்று பொருளாக, ஒரு நுகர்வு பொருளாக அவனை மாற்றி இருக்கிறதே தவிர தன்னுடைய வாழ்வினுடைய தேவை என்ன என்பதை, தன் வாழ்வினுடைய ஒழுக்க நலன்கள் என்ன என்பதை, தன் வாழ்வினுடைய அறநெறி பண்புகள் என்ன என்பதை இந்த கல்வி கற்றுக் கொடுக்கவில்லை. எனவே இது தோல்வி உற்றிருக்கிறது. தோல்வியுற்ற கல்வி முறையால் ஒரு இளைஞன், ஒரு இளம் பெண் தவறி போகின்றான். தான் உண்மை.
எனவே இந்த கேள்வியை யார் கேட்கிறாரோ அவர்கள் சாட்சிய வாழ்வுக்கு அடித்தளமாக இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அப்ப யோசித்து பாருங்க, உண்மையிலே நம்ம சாட்சிய வாழ்வு வாழ்கின்றோமா? உண்மையிலேயே நாம் சாட்சிய வாழ்வு வாழ்கின்றோம் என்றால் குடும்பத்தில், சமூகத்தில் நமக்கான பொறுப்பு என்ன, நமக்கான தேவை என்ன, நம்முடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்று யோசிப்பதுதான் சாட்சிய வாழ்வுக்கு நம்மை இட்டு சொல்லும். கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுள் எங்கே இருக்கிறார்ப்பா? பார்த்துருக்கீங்களா கடவுளை? பார்க்கல. நீங்க பார்த்துருக்கீங்களா பாஸ்? பார்க்கல. நீங்க கடவுளை பார்த்துருக்கீங்களா? கடவுளை யார் யாரெல்லாம் பார்த்துக்கிறீங்க பிள்ளைங்க? நான் பார்த்துருக்கிறேன் கடவுளை. நல்ல வெள்ளை வெள்ளை மூஞ்சியை வச்சுட்டு தொங்கலாடை போட்டுக்கொண்டு அப்படி அல்ல கடவுள். கடவுள் என்பவர் எங்கேயோ இருப்பவர் அல்ல. மனிதர்கள் நடுவில் கைம்பெண்களுடைய அழுகை குரலில், வறியோருடைய ஓல குரலில் அவர் இருக்கிறார். அதை கண்டுபிடிக்காதவர்கள் கடவுளை வழிபட முடியாது. சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்றால் எங்கேயோ இருக்கின்ற கடவுளை தேடி போவது அல்ல, இங்கேயே இருக்கின்ற கடவுளை மனிதர்கள் நடுவில் தேடி சென்று அவர்களுடைய குரலாக ஒலிப்பதுதான் சாட்சிய வாழ்வு. குடும்ப ஈடுபாடு, சமூக ஈடுபாடு தான் சாட்சிய வாழ்வுக்கான முதல் நடைமுறை, முதல் அடித்தளமாக இருக்க வேண்டும். சமூகத்தில் ஈடுபடாமல், குடும்பத்தினுடைய மேன்மையை நாம் சரியாக கொண்டு வராமல் நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் சொல்வதில் பெருமை கொள்ளக்கூடாது. நல்ல கிறிஸ்தவர் கடவுளை தன் பங்கு சமூகத்தில் தேடுகிறார். அதிலும் குறிப்பாக வறியோரிடத்திலும், கைம்பெண்களிடத்திலும், திருநங்கையரிடத்திலும், அகதிகளிடத்திலும், மாற்றுத்திறனாளியிடத்திலும் அவர் கடவுளை கண்டுபிடித்து அவர்களுக்காக பேசுகிறார். அவர்தான் கிறிஸ்தவ வாழ்வுக்கு சாட்சிகளாக வாழக்கூடியவர்கள். மறையுரை முடிஞ்சு. இப்போ நான் முன்னாடி சொன்னது யார் சொல்ல போறா சொல்லுங்க. எப்படி ஒரு அஞ்சு பாயிண்டா சொல்வீங்களா? மூணு தெரியுமா? ஆ சொல்லுங்க. ஓகே, இப்போ எது முக்கியம்? வழிபாடுகளை விட வாழ்க்கை முறை முக்கியம். நீ எத்தனை வழிபாட்டுக்கும் போங்க, வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றமும் இல்லாமல் இங்கே கிறிஸ்தவர் சாட்சிய வாழ்வு வாழ முடியாது. பக்தியை விட நீ ஜெபமாலை படிங்க, நீண்ட நேரம் நற்கருணை ஆசிரியருக்கு போங்க, ஜெப கொண்டாட்டங்களுக்கு போங்க போங்க, பக்தியோடு இருங்க, தப்பில்லை. ஆனால் அந்த பக்தி ஒரு செயல்பாடையும் செய்யாத வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் என்றால் அந்த பக்தி எங்களுக்கு தேவையில்லை. அது மூட நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கை, நான் கடவுளை நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு கடவுளுடைய விழுமியத்தில் ஒரு சுவடு கூட நடக்கவில்லை என்றால் அப்ப என்ன கடவுள் நம்பிக்கை?
திருவிழாக்கள் பத்து நாட்கள் திருவிழாவா, குருசடியில் மூணு நாள் திருவிழாவா, கெபிக்கில் ரெண்டு நாள் திருவிழாவா நடத்துங்க, தப்பே இல்லை. அது மக்கள் கூடி வரக்கூடிய ஒரு உறவு முறை கொண்டாட்டம். ஆனால் அதை விட முக்கியமானது என்னது? உங்கள் தெருக்களில் அமைதி இருக்கா? குடும்பத்தில் அமைதி இருக்கா? தெருக்கள் தோறும் நல்ல உறவு முறை இருக்கிறதா? இது முக்கியம். அதிகார பொறுப்புகள், பங்கு பெறவனுடைய தலைவராக மாறுவதற்கு அவ்வளவு போட்டி, அவ்வளவு பண செலவழிப்பு. எதற்கு இந்த பொறுப்பு? தொண்டு பணியாற்றக்கூடிய ஆர்வம் இல்லாதவர்கள் இந்த அதிகார பொறுப்புகளில் வந்து என்ன பலன்? ஆடம்பரங்கள், பகட்டு மேனிகள், திருவிழாக்களுக்கு போடப்படக்கூடிய அத்தனை ஆடம்பரங்களும் செலவுகளும் யாருக்கானவை? நம்முடைய பணம் எங்கே செல்லுகிறது? எதில் முதலீடு பண்ணுகிறோம்? ஒட்டுமொத்த ஆடம்பரத்திலும் நம்முடைய பணம் செலவழிக்கப்படுகிறது என்றால் இங்கே எல்லா மக்களுக்கும் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகப்படுகிறதா? அவனுக்கு உணவு இருக்கா, உடை இருக்கா, இருப்பிடம் இருக்கா, கல்வி இருக்கா, சுகாதாரம் இருக்கா, மருத்துவம் இருக்கா? அது ஏன் யாரும் கேட்பது கிடையாது. எனவே ஆடம்பரங்களில் இருபத்தஞ்சு லட்சம் ஒரு வருஷத்துக்கு செலவாகிறது என்றால் இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளில் என்ன செலவு செய்கிறோம்? என்ன திட்டம் வைத்திருக்கிறோம்? நீண்ட நேர ஜெபம், ஐம்பத்தி மூணு மணி நேரம் ஜெபமால, நூத்தி ஐம்பத்தி மூணு மணி ஜெபமால படிச்சுட்டு போங்க, தப்பில்லை, அது உங்க தனிப்பட்ட விருப்பம், ஆர்வம். ஆனால் அதை விடவும் பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளையினுடைய அழுகுரலுக்கு செவி கொடுக்காத நீங்கள் பக்கத்து வீட்டில் குடிச்சு முடிச்சுட்டு ஒரு மனைவியை போட்டு அடிக்கிறான், அது எனக்கு வேலையே கிடையாது என்று ஜெபித்தால் உங்க ஜெபமாலை எல்லாம் வீண் மந்திரங்கள் என்று அர்த்தம். ஆலயங்கள் ஆலயங்களை விட கோடி கோடியாக செலவு செய்து ஆலயங்கள், குருசடிகள், கோபுர குருசடிகள் எவனும் பார்க்க மாட்டான், யாரும் அங்க மேல போறது கிடையாது. அந்த ஆலயங்களை விட எது முக்கியம்? மக்கள் இல்லங்களில் அமைதியும் உறவும் இருக்கிறதா என்று தீர்மானிப்பதுதான் மிகச்சிறந்த சாட்சிய வாழ்வு. பிள்ளைகளே, காதலை விட எது முக்கியம்? கல்வி முக்கியம். காதலில் தோற்றால் கூட இன்னொரு காதலை செய்யலாம். கல்வியில் தோற்றால் ஒரு நாளும் உன்னால் மிகச்சிறந்த வாழ்வை நோக்கி நகர முடியாது. கல்வி என்பது மிகச்சிறந்த ஆயுதம். அதை வைத்துக்கொண்டு நீ விரும்பக்கூடிய வாழ்க்கையை வாழலாம். ஆணினுடைய பின்னால் போக வேண்டிய அவசியமே இல்லை. கல்வி கற்றால் மட்டும் போதும். தன்னந்தனியாக தன்னிச்சையாக நீ எடுக்கின்ற முடிவுகளில் உறுதியாக நீ நிற்கலாம். ஏனெனில் கல்விதான் உன்னை வாழ வைக்கும், காதல் அல்ல. காதலும் காமமும் செத்து போகும். கல்வி ஒரு நாளும் உன்னிடமிருந்து பிடுங்கப்படாது என்பதை உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களை விட உன்னை பாலூட்டி சீராட்டி உன்னோடு எப்பொழுதும் துணை இருக்கக்கூடிய பெற்றோர்கள் முக்கியம். பெற்றோரை இழந்துவிட்டு நீ எங்கே சென்றாலும் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. நண்பர்கள் கூட இருப்பார்கள், ஆனால் ஒரு நாளும் மருத்துவமனைகளிலோ காவல் நிலையங்களிலோ இருக்க மாட்டார்கள்.
எனவே சாட்சிய வாழ்வு என்பது இத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கிதான் இருக்க வேண்டும். சாட்சிய வாழ்வு என்பது வெறுமனே ஆன்மீகத்தில் மட்டும் பொதிந்ததல்ல. சமூகத்தில், குடும்பத்தில், அரசியலில், பொருளாதாரத்தில், சூழலியல், நீதியில் எல்லாவற்றையும் உள்ளடக்கிதான் சாட்சிய வாழ்வு. அதற்கான அருளும் ஆற்றலும் வேண்டி திருப்பலியில் ஜெபிப்போம். ஆமென்.